My dear friends, வாழ்க்கை மாறுமா? இது பலருடைய கேள்வி. இந்த கேள்விக்கு தான் நிறைய பேருக்கு விடை தெரியாமல் இன்னும் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கை எப்படிங்க மாறும், அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு எனக்கு புரியல அப்படின்னு ஒரு வாழ்க்கையை ஒவ்வொருத்தவங்களும் உருவாக்கிட்டு இருக்கிறோம். இது ஏன், எதுக்கு அப்படின்ற கேள்விகள்லாம் நிறைய பேருடைய கேள்விகள் இருக்குது. இதை பற்றின ஒரு விளக்கம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, எப்படி வாழ்க்கை மாறும்? என்னுடைய வாழ்க்கையில் திடீர் திடீர்னு திருப்பங்கள் வருது. ஒவ்வொருத்தவனுடைய வாழ்க்கையிலும் திடீர் திடீர் திருப்பங்கள் வரும். ஒரு சிலருக்கு நல்லா ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தடார்னு ஒரு திருப்பம் ஏற்படும். அந்த தடார் திருப்பத்தில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அடுத்ததுன்ற புரியாத ஒரு சூழ்நிலையை நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். அப்படியே வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரத்தில் அதுக்காக ஐயோ நான் வா நான் செத்துருவேனா, இல்லை என்னுடைய அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி உண்டா, அடுத்து நான் இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பயம் நம்மளை அறியாமல் உருவாகும். அந்த உருவாகக்கூடிய நேரத்தில் நம்ம கொஞ்சம் இடமா அடப்பாடா நாளை அடுத்த வேளை சாப்பாடு கடவுள் கொடுத்துருக்கான் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் ஒவ்வொருத்தனுடைய மனதிலையும் இருந்ததுன்னா, நான் சாகிற வரை எனக்கு உணவு கடவுள் கொடுத்துருக்குறான், வேறு யாரையும் என்னை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு உங்களுடைய மனதில் அந்த ஒரு எண்ணத்தை வரவழைச்சிக்கிட்டிங்கனால், எனக்குன்னு ஒரு வீடு கடவுள் கொடுத்துருக்கான், எனக்குன்னு ஒரு சாப்பாடு கடவுள் கொடுத்துருக்கான், எனக்குன்னு கட்டுறதுக்கு துணி கடவுள் கொடுத்துருக்கான் அப்படின்னு ஒரு ஒவ்வொன்றும் கடவுள் எனக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு நினச்சிங்கனாலே இந்த திருப்பங்களுக்கு நிச்சயமான ஒரு விடை நிச்சயமாக கிடைக்கும். சார் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, கவலைப்படாதீங்க. இந்த உடலில் நேற்று வரலாம் இருந்த ஒரு ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து ஒரு மாற்றம் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு நாளைக்கு அந்த மாற்றம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? அந்த நேற்று எனக்கு உடம்பு சரியில்லையே, இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுமா அப்படின்ற பயம் தேவையில்லை. நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி உடம்பு சரியில்லை ஆயிடுச்சு. நேற்று கல்லில் க இடிச்சுக்கிட்டேன், இன்றைக்கி அந்த காயம் அடுத்த வாட்டியாக போகும்போது வந்துட்டுல கல் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து அதுக்கு அடுத்தடுத்த தாண்டி நான் வருவோம். இப்படி ஒவ்வொன்றும் தடைகள், ஒரு சில பிரச்சனைகள், இவைகள் எல்லாமே நம்மளை அடுத்த ஸ்டெப்புக்கு வழிவகுக்குதே தவிர எந்த காரணத்தை கொண்டும் இதோடு வந்து என்னுடைய வாழ்க்கை மு முடிஞ்சிடும் அப்படின்றது எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்காமல் எல்லாமே ஐயையோ ஆயிடுச்சே, என்னுடைய அடுத்த அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்ற அந்த தவறான எண்ணங்களால் தான் நிறைய பேர் தவறான எண்ணங்கள் இல்லை தன்னுடைய வாழ்க்கையை முடி மட முடிச்சுக்கிறணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு வாழ்க்கையிலையும் முடிவுன்றது கடவுள் தான் கொடுக்கணுமே தவிர நீங்கள் இல்லை. புரியுதுங்களா? உங்களோட கடைசி வேளை உணவு வரலாம் கொடுக்க வேண்டியது கடவுளுடைய செயல். அது கிடைக்க வேண்டியது எப்படியா இருந்தாலும் கிடைக்கும். புரியுதுங்களா? அதுக்காக நான் வீட்டை போட்டு தூங்கிட்டு இருக்கேன், எனக்கு சாப்பாடு வந்து வீட்டில் வந்து விடுமான்னு கேட்காதீங்க. உங்களுக்கு பட்னியாக இருக்கக்கூடிய நேரமாக இருந்ததுன்னா உங்களுடைய திமிரால் அந்த பட்னி உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் ஒவ்வொன்றையும் நீங்கள் யோசித்து அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி உங்களுடைய ட்ராவலிங்கில் ப்ராப்ளம் வரும். ஒவ்வொரு ஒருத்தனுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளங்கள் வரும். அதுக்காக எனக்கு இருந்த அதே ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இல்லாத ஒரு சில ப்ராப்ளங்கள் வரத்தால் உனக்கு என்ன ஏன் இந்த ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்னு கேட்காதீங்க. எனக்கு இருக்கிற ப்ராப்ளம் வேறு, உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் வேறு. ஆனால் இந்த ப்ராப்ளங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் சரி பண்ணக்கூடிய ஒன்று தானே தவிர சரி பண்ண முடியாத ஒரு வாழ்க்கை இல்லை. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு, இனி வந்து ப்ராப்ளம் எனக்கு மட்டும்தான் இருக்குது, கடவுள் எனக்கு மட்டும்தான் இந்த சோதனை பண்ணிட்டார், நான் தான் இப்படி கஷ்டப்படுறேன், இந்த உலகத்தில் மற்றவன்லாம் சந்தோஷமாக இருக்கிறான் அப்படின்னு முட்டாள்தனமான வார்த்தைகளை நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் இல்லை. எறும்பிலிருந்து யானை வரலும் எல்லா உயிர்களுக்கும் கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா அதை பார்க்கக்கூடியதால் அமீபா பாரமேசியனிலிருந்து மிக மிகப்பெரிய திமிங்கலங்கள் வரையில், நீலத்திமிங்கலம் வர எல்லாத்துக்குமே ப்ராப்ளம் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தான் ப்ராப்ளம் இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை, மற்ற ஜீவனுங்கள்லாம் இல்லைன்னு நினைக்கிறது முட்டாள்தனமான ஒன்று. இதை புரிஞ்சுட்டு இனிமேல் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்களை மாற்றினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேறும். Thank you. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.